இது நீங்களா செய்த violin என்ன?
ஓ, நானா செய்த violin. இளங்கண்டு பயமறியான்னு சொல்லி நம்ம அப்படி எனக்கு வந்து அந்த முளத்திலேயே இல்லாத அளவுக்கு செய்யணும் ரெண்டு நெச்சு தான் யாழுன்ற வடிவம் எல்லாமே கேளுங்க. இது வந்து பிலாமரம், இது கருங்காலி.
ம்
நிறைய பேர் வந்து என்ன புறந்தள்ளி இருக்கணும். இது வேப்பந்தடி.
ம் இது நீங்களா தான் இது செய்தது?
அப்படி ஒரு பழகிற பிள்ளையா இருந்தாலும் முதல் இதெல்லாம் பழகணும்.
ஆ.
நான் முறைப்படி படிக்காட்டியும் எனக்கான அந்த களத்தை உருவாக்கி தந்தீங்கன்னா எங்களோட எனக்கு வந்து இன்னும் ஒரு
இந்த இசைத்துறையில் வளர்ந்து வரவங்களுடைய ஈழ கலைஞர்களுக்கு வந்து களம் வேணும். அந்த களத்தை அமைச்சு கொடுக்குற வகையில் தான் இந்த காணொலியை வந்து நான் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். இந்த விஷயத்தை வந்து எல்லாருக்கும் தெரிய வேணும். நீங்களும் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
violin துறையில் வந்து நீங்கள் வளர்ச்சி அடைஞ்சு கொண்டு வாரீங்க. நிறைய நிகழ்வுகள் உங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ஆ ஆ
இப்போ இப்போ தான் நீங்கள் வெளியில் வாரீங்க. அப்போ உங்களை பற்றி நீங்கள் எப்படி இதுகளில் இந்த இசையில் ஆர்வம் பண்ணுறதுக்கு நான் சொல்ல முடியும்?
ஆ என் பேர் சாதுஸ்டிகன். நான் மெல்லாத்தில் இருக்கிறேன். நான் மெல்லாம் பழம்பிள்ளையார் கோயில் வீதியில் என் வீடு இருக்குது. அப்புறம் எனக்கு வந்து கோயில் ரிசல்ட்ஸ் காணாது, தேர்ட் செயலையும் எழுதியும் எனக்கு காணாது. ஏன்னா எனக்கு இசையில் ஆர்வம் உள்ளபடியால் எனக்கு வந்து படிப்பில் இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிட்டுது. அப்போ நான் வீட்டை முதல் தடவை ஓயில் எடுக்க சொல்லிட்டேன், எனக்கு படிப்பு ஓடாது, என்னை வந்து ஒரு கலைத்துறையில் விடுங்க. எனக்கு வந்து முறைப்படி படிக்கணும் அந்த இது இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை பார்த்து நேரம் தான் செய்யக்கூடிய ஆற்றல் இருக்குது எனக்கு. அப்போ அதால் நான் யோசித்தேன், ஏதாவது ஒரு துறையில் வந்து நான் முன்னுக்கு வரணும். நான் வந்து சரியாக என்ன சொல்கிறேன், யோசித்து யோசித்து பார்த்தேன், எதன் மூலம் நான் பெற போகிறேன், படிப்பு எனக்கு ஓடவே இல்லை, ஆனால் எதன் மூலம் பெற போகிறேன். கடைசியாக தான் நான் அடுத்த தொழில் violin. எல்லாமே கேளுங்க. நான் சித்திரம் வரைவேன், இப்படி பெயிண்டிங் செய்வேன். அப்போ இதுகள் எல்லாமே கேளுங்க. நான் thavil கூடி நான் முறைப்படி படிக்கவே இல்லை. ஒரு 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 குருவிட்ட போய் நான் படிக்கவே இல்லை. ஒருத்தர் வாசிக்கிறத கேட்டு கேட்டு அப்படியே பழகி பழகி நான் வாசி thavil வாசிச்சினேன். சிறு வயதில் வந்து எங்களோட ஊர் கோயிலில் இந்திய கலைஞர்கள் வாசிக்க சுவாமி உள்ளுக்கு போவைக்க, சுவாமி ஊர்வலம் போய் உள்ளுக்கு போவைக்க வந்து இந்திய கலைஞர்களோடு நான் வாசிக்கினேன். அப்படிக்க வந்து எனக்கு வந்து பெரிய பதட்டம்.
எத்தனை வயசுல அது?
அது வந்து ஒரு நான் வந்து ஏழாம் ஆண்டு படிக்க
ஆ, சின்ன
இளங்கண்டு பயம் அறியான்னு சொல்லி நம்ம அப்படி எனக்கு வந்து அந்த பயம் இல்லை.
தெரிய இல்லை.
ஆனால் வேறு இந்திய கலைஞர் மலர் வந்து பண்ணவே இல்லை.
சில பேர் வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாங்க.
எந்த நீ வந்து வாசிக்காத, எந்த பிள்ளை பிள்ளையா வாசிப்ப. ஆனால் நான் பிள்ளை பிள்ளையா வாசிக்கல. என்ன அந்த அந்த இந்திய கலைஞரில் வந்த பெரிய பெரிய ஒரு வித்வான் பேர் மறந்துவானன், அவர் வந்து என்னை ஊக்குவிச்சார், நீ வாசி என்று போட்டு நான் நான் வாசிக்கிறத பார்த்து நான் வாசிக்கிறதை அவர் வாசிச்சு அப்படி என்னை ஊக்குவிச்சார். அப்படி சின்ன சின்னலேயே எனக்கு வந்து நிறைய நிறைய பேர் ஊக்குவிச்சிருக்கணும். நிறைய பேர் வந்து என்ன புறந்தள்ளி இருக்கணும், நீ இதுகளுக்கெல்லாம் உனக்கு முதுக்கும் என்னத்துக்கு உனக்கு பார்க்குற அலுவலை பேர், உண்ட உண்ட தொழில் என்ன பேர், இல்லாட்டி உண்ட படிப்புகளை பேர், இதுகளுக்கெல்லாம் போகாதேன்னு மாதிரி. ஆனால் இருந்தும் நான் வந்து கிளாஸ் கட் பண்ணி போட்டு அம்மா அப்பாட்ட போய் சொல்லி போட்டு கிளாஸுக்கு போகிறேன்னு போட்டு கோயிலில் போய் thavil வாசிச்சிருக்கிறேன். அப்படி நிறைய ஆர்வம். அதுக்கு பிறகுதான் நான் வந்து சரி thavil தொழில் வந்து விட்ட என்ன சொல்கிற என்ன விடினம் இல்லை, என்ன ஆசாரி இதுக்குள்ள என்ன சொல்கிற சிற்ப வேலைக்கு போக சொல்லி சொன்னபடியால் சரி ஏதாவது ஒரு துறைக்கு முன்னுக்கு வருவோம் என்று தான் நான் violin தொட்டினேன். எல்லாரும் வந்து violin செய்யணும். ஆனால் நான் யோசித்தது வந்து வித்தியாசமாக செய்யணும், உலகத்திலேயே இல்லாத அளவுக்கு செய்யணும் என்று நினைச்சு தான் யாழுன்ற வடிவம், எங்களோட தமிழற்ற பண்பாடு யாழ், யாழ்ப்பாணம், அந்த இதில் யாழுன்ற வடிவம் அந்த இதில் வந்து நான் இந்த அமைப்பு செய்தேன்.
ம் ம் யாழ்ப்பாணம் யாழ். ஆ, வயலின்னா யாழ் மாதிரி சில.
ஓ உண்மையாகவே யாழ் தான் எங்களோட தமிழற்ற பண்பாடு.
ஆ
அது வந்து இப்போ ஒருத்தரும் வாசிக்கிறபடியால் நான் வரி வயலினை வந்து யாழ் மாதிரி செய்து ஓ நானாக செய்த violin.
ஆ ஓ, இது நீங்களா செய்த violin என்ன? ஆ, ஒருக்கா பாப்போம் இருக்கா என்ன மாதிரின்னு சொல்லி. இது எப்படி இதை வடிவமைச்சீங்க, எப்படி இந்த மர வேலைப்பாடுகளுடைய ம்
ஓ இதெல்லாம் வேற வேலைப்பாடு. இது வந்து ஒரிஜினல் ஒரிஜினல் violin எடுக்காமல் ஃபுல்லாகவே நாங்கள் நானாக எடுத்து செய்து.
செய்த நீங்களா?
உங்களோட
ஆ
இப்போ இது
இது என்ன மரம்?
இது வந்து பிலா மரம், இது கருங்காலி.
ம் ம் ஆ கருங்காலியும் பிலாமரம். இந்த கீழித்தேள் எல்லாம் அந்த
ஓ இதெல்லாம்
இது எல்லாமே கருங்கால்
ஓ ஓ
இல்லை இல்லை இது நாங்கள் வாங்கி ஃபிட் பண்ணோம்.
ஓ வாங்கி வெயிட் பண்ணுற அந்த இதில் இருக்கு.
வாங்கி
மற்றது எல்லாமே இயற்கையாக இதுதான்.
ஆ இயற்கையாக செய்தது பிக்கப் நாங்கள் வந்து போடணும்.
ஓ ஓடிங்க.
மிச்சம் இந்த சிற்ப வேலைப்பாடு இதுகளெல்லாம் அதெல்லாம் நாங்கள் போடுறோம்.
அந்த இது இந்த நரம்பு அது ஆ போடுறதான்.
ஆ இந்த வேலைப்பாடு எல்லாம் போடுறோம்.
ரைட் ரைட் போடுறது. சிற்பப்பாடு வேலைப்பாடுனா நீங்கள்.
ஆ
ஆனால் என்ன இதில் சிறப்பு மிக முக்கியமாக சொல்லணும், இந்த அதாவது வயலினை யாழின்ற வடிவில் அமைச்சு
யாழ்
யாழின்ற வடிவம்.
யாழ்ப்பாண இதுக்காக செய்திருக்கிறீங்களா? ஓகே.
அதுவும் இப்போ இந்த கையால் செய்ய எனக்கு ஒரு பெருமையான
பெருமையாக
ஒரு முதல் முறையா அப்படி அப்படி செய்திருக்கணும், இந்த உலகத்திலேயே முதல் முறையா அப்படி செய்திருப்பாருன்னு தான் நான் சொல்றேன்.
ஏன்னா யாழ்ப்பாணத்தில் வந்து ரெண்டு பேர் violin செய்தவர்.
ம்
ஒரு ஒரு சார் ஒரு ஆள் வந்து டபுள் violin செய்தவர்.
ம்
மற்ற வந்து எங்களோட ஆசாரி தொழில் செய்கிறவர், அவர் வந்து நார்மல் violin செய்தவர்.
ம்
ஆனால் நான் வந்து violin செய்யணும், அதே மாதிரி எலக்ட்ரிக் violin செய்து அது மாதிரி எங்களோட தமிழற்ற பண்பாட்டில் செய்யணும் அந்த ஆசையில் தான் நான் இந்த violin செய்தேன்.
ம் ஓ, கலந்துருக்கிறீங்களா?
ஓ
சரி, இதுல ஒரு பாட்டு ஒன்று வாசிச்சு காட்டுவீங்களா உங்களுக்கு?
உங்களோட குடும்பத்தில் சப்போர்ட் யாராவது உங்களோட violin துறைக்கு?
சப்போர்ட் வந்து இருக்கணும் அம்மா அப்பா,
ரெண்டு பேருமே சப்போர்ட்.
முக்கியமாக வந்து என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள், அது அதோட எந்த வந்து முதலாளி ஜெயமோகன் சொல்லி அவர் வந்து கலைஞர்னு சொன்னேன் தானே, அவர் வந்து தண்டை கச்சேரி வந்தால் என்னையும் வந்து தண்டை மேடையில் வாசிக்கணும் வந்து போட்டு என்னையும் வந்து வழி வழியாக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு சொல்லி அப்படி நிறைய பேர் சப்போர்ட்டாக இருக்கணும். ஆனால் நிறைய பேர் வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிற பேட் கமெண்ட் ஆகும்னு சொல்லி நான் நீ ஒரு வேளை வீடு அப்படின்னு. நான் வந்து முதல் முதல் violin தொடங்கின காலத்தில் வந்து எனக்கு வந்து நான் காது கேட்குற அளவுக்கு வந்து சொல்லியிருக்கேன், நீ உனக்கு முதலுக்கும் என்னத்துக்கு உனக்கு இதெல்லாம் அடுத்து நீ வந்து. ஆனால் கடைசியாக வந்து நான் வந்து ஐயனார் கோயிலில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்கள், செண்டமேளத்தோட இந்தியா கேரளா செண்டமேளத்தோட வந்து நான் ஒரு ப்ரோக்ராம் செய்தேன். அந்த ப்ரோக்ராமோட வந்து எனக்கு பெரிய ஒரு பேர் வந்தது. அதுக்கு பிறகு எல்லாரும் சொன்னாங்க, நாங்கள் அப்போ சொன்னாங்க நீ உன்னை விட சொல்லி, ஆனால் நீ வந்து இல்லை நீ செய் செய்துதான் காட்டுவேன்னு காட்டியிருக்கிற, இன்னும் வந்து நீ வளர்ற வ வளர்ந்து கொண்டே போன்னு நிறைய பேர் வாழ்த்து தெரிவிச்சிருக்கேன்.
தொடர்ந்து ஒரு பாடல் ஒன்று வாசிச்சு காட்டுங்க.
ஓ
யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில கலை என்றால் அதுக்கு ஒரு தனித்துவம் கொடுக்கிறது.
ஆ
ஆலயங்களை மையப்படுத்தியும் சரி பிற இதுகளையும் சரி கலைக்கு முக்கியத்துவம் இருக்கு.
ஆ
அந்த வகையில யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி இல்லை, பொதுவாக கலைஞர்கள்ட்ட நீங்கள் என்னத்தை கேட்குறீங்க?
நான் வந்து இளம் வயதிலேயே நான் ஒரு தனி ஒரு குரூப் வச்சிருக்கிறேன். இப்போ எனக்கு வந்து வயசு இருபத்தி மூணு. ஆனால் வந்து நான் violin வந்து பல வலிக்கிட்ட காலம் வந்து ரெண்டாயிரத்தி இருபது அப்படி. அப்போ எனக்கு violin வந்து எடுக்கிறதுக்கு முன்னமே, நான் வாங்குறதுக்கு முன்னமே எனக்கு ஒரு ஆசை, நான் தான் ஒரு குரூப் வந்து வச்சுருக்கணும், நான் தான் மெயினாக இருக்கணும் அப்படின்னு.
ம்.
அப்போ முதல் முதல் வந்து violin வந்து நான் வீட்டை வா வாங்க போகிறேன்னு சொல்லி வந்து எனக்கு வாங்கி தெரியல. சும்மா உதுவலை விட்டுட்டு போய் படிக்கிற அளவில் பேருன்னு தான் சொன்னார். அப்போ நான் வந்து அடம் பிடிச்சி இல்லை நான் வாங்கத்தான் போகிறேன்னா காசு கட்டுனா வீட்டை தெரியல. அப்போ நான் வந்து பேருந்து வந்து நான் பெயிண்டிங் செய்தேன். ஒவ்வொரு ஆட்கள் இந்த பெயிண்டிங் எல்லாம் செய்து, இப்போ கல்யாண வீடு ஃபங்க்ஷன் இருந்தால் அந்த டெக்கரேஷன் எல்லாம் அப்படி பெயிண்டிங் மாதிரி எல்லாம் செய்து, மற்ற ரோட்டில் வந்து பெயிண்டிங் செய்தவ அப்போ அதுகளெல்லாம் செய்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து தான் நான் ஒரு violin வாங்கினேன். அப்போ violin வாங்கி நான் கிளாஸுக்கு வந்து ஒரு நினைக்கிறேன் ஒரு குறிப்பிட்ட ஒரு கொஞ்சம் கொஞ்ச காலம் தான் போனேன். அதுக்கு பிறகு நானாவே யூடியூப்பில் பார்த்து மற்றது எனக்கு அந்த கேள்வி ஞானம் இருக்கிறபடியால் அப்படியே கேட்டு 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 வாசித்து பழகினது. அப்போ எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து நான் வந்து இன்னுமே வளர இருக்குன்றது வந்து எனக்கு தெரியும். என்ன நிறைய விஷயம் நான் படிக்க இருக்குது. இப்போ இது வந்து ஒரு கொஞ்சம் தான். ஆனால் இருந்தாலும் வந்து எனக்கு ஒரு பெருமை ஒரு சந்தோஷம் என்னென்னா, யாழ்ப்பாணத்துக்குள்ள இவ்வளோ பெரிய படித்த மேதைகள் இருந்தாலும் வயலினில் படிக்காத ஒரு எனக்கு வந்து இந்த கேரளா செண்டமேளம் அவங்களோட ப்ரோக்ராம் வந்தது ஒரு பெரிய ஒரு விஷயம். அப்போ அது வந்து எனக்கு அமைச்சு தந்தது வந்து எங்களோட ஐயனார் கோயிலில் வந்து ஒரு அண்ணா ஒரு ஆள், அவர் என்னோட நல்ல மாதிரி அவர் தான் நிறைய ப்ரோக்ராம்ஸ் எடுத்து தராரு. அப்போ அப்படிப்பட்ட அண்ணாமார் வந்து எங்களை ஊக்குவிக்க எங்களுக்கு வந்து ஒரு சந்தோஷமா இருக்குது. எங்களையும் ஒருத்தன் வந்து மதித்து கூப்பிடுறான் அப்படின்னு. அப்போ இப்படி வந்து நிறைய பேர் வந்து எங்களை இப்போ என்ன சொல்கிற, இப்போ எங்களை குரூப் கூப்பிட்டு நீங்கள் வாசிச்சிங்கன்னா எனக்கும் வந்து ஒரு வந்து அனுபவமாக இருக்கும். அதோட அதோட நான் வந்து அப்படியே வளர்ந்து கொண்டு போகிறதுக்கு எனக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும்.
violin செய்கிறதுக்கு எவ்வளோ காஸ்ட் முடியுது?
காஸ்ட் அண்டு
வாங்குறண்டா எவ்வளோ முடியும், செய்கிறண்டா உங்களுக்கு?
ஆ வாங்குறேன்டா இப்போ நாங்கள் வந்து இப்போ இந்த violin வந்து இது வந்து அக்வாஸ்டிக் violin. இது வந்து வழமையாக நாங்கள் கடையில் வாங்கலாம் இந்த violin. இந்த violin நாங்கள் கடையில் வாங்கலாம். இது வந்து இப்போ நாம் வாங்கிக்க வந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறு அப்படி போனது. ஆனால் இப்போ வந்து இந்த violin வந்து முப்பது முப்பத்தொன்று அப்படி போகுது. இது வந்து நார்மல் violin.
ம்
அப்போ நாங்கள் வந்து இது எலக்ட்ரிக் violin வந்தபடியால் சரியாக கொஞ்சம் காஸ்ட் முடியும். ஏன்னா நாங்கள் மினக்கட்டு சிற்ப வேலைகள் எல்லாம் செய்யணும், மற்ற இந்த அளவு பிரமாணங்கள் எல்லாம் சரியாக இருக்கணும். ஒரு கொஞ்சம் பிள்ளை என்றாலும் சவுண்டுகள் வித்தியாசப்படும்.
ம்
மற்ற இந்த பிக்கப் வந்து நாங்கள் வந்து சரி பார்க்கணும்.
ம்
அதை வந்து நாங்கள் எடுத்து கஷ்டப்பட்டு தான் போடணும்.
ம்
அப்போ அப்படி பார்க்க வந்து எங்களுக்கு வந்து இதை விட இந்த violin கொஞ்சம் காஸ்ட் முடியும். ஏண்டா இது வந்து நாங்கள் வாங்கிக்க பாக்ஸோடையே முப்பத்தி ஓராயிரம் ரூபா இப்போ போகுது அப்படி.
ம்
ஆனால் நாங்கள் தனி வயலினாக செய்து கொடுக்குறதா பாக்ஸ் எல்லாம் நாங்கள் தான் வாங்கி கொடுக்கணும். இப்போ இப்போ ஒரு கஸ்டமர் வர வரணும் வந்து அதுக்கு நாங்கள் பாக்ஸ் எல்லாம் வாங்கி போ எல்லாம் வாங்கி கொடுக்கணும்.
மரமெல்லாம் எடுக்கக்கூடிய
கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போ மிச்ச மிச்ச நேரம் எடுக்கலாம்.
ம்
கருங்காலி வந்து கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்.
அதில் வந்து எடுக்கக்கூடிய மாதிரி
என் ரிலேட்டிவ் ஒரு ஆள் இருந்தபடியால் கொஞ்சம் ஈஸியாக இருந்து எடுத்து நான்.
ம்
இப்போ இந்த மரம் எல்லாம் இந்த வயலில் போட்டிருக்க மரம் நீங்கள் பாருங்க, இது வந்து கருங்காலி மரம் இல்லை, இது நார்மல் போட்டுட்டு பிளாக் கலர் பெயிண்ட் அடிச்சிருக்கு.
ம்
பெயிண்ட் அடி
ஓ ஆனால் இது வந்து கருங்காலி அவருங்க ஒரிஜினல் காலி இல்லை.
ம் ஒரிஜினல் கருங்காலி, பெயிண்ட் இல்லை. ஆ இதில் இன்னொரு விஷயம் இருக்குன்னு சொன்னால், இந்த இப்போ நீங்கள் இது இந்த violin கலைஞர்கள் வந்து வெளிநாட்டில் இருக்கிறவர்களெல்லாம் விரும்புவார்கள் வாங்குறதுக்கு.
ஓ
அவைக்கும் நீங்கள் ஆர்டருக்கு செய்து கொடுப்பீங்க?
ஓ ஆர்டர் வந்துச்சுன்னா நான் செய்வேன்.
ஆர்டர் வந்து செய்வோம்.
செய்து கொடுப்பீங்களா? என்னென்னு சொன்னால் மற்றது இதில் எது பாவிக்கக்கூடியது அதிக காலம், அதாவது ஆயுள கொண்டது எவ்வளோ, எது வந்து கூடுதலாக நீண்ட காலம் வச்சிருக்கலாம்?
ரெண்டும் பாவிக்கலாம்.
ஆ
இந்த இது வந்து வளமையாகவே எல்லாரும் பாவிக்கிறது. எந்த ஒரு பழகிற பிள்ளையாக இருந்தாலும் முதல் இதெல்லாம் பழகணும்.
ஆ ஆ
எடுத்தோடனே எலக்ட்ரிக் violin வந்து பழகினா அந்த பிள்ளைக்கு வந்து அந்த பழகிறதுல என்ன சொல்கிறாங்க, அந்த பிள்ளையாக வந்துடும்.
பழைய
ஆ
அப்போ முதல் இதெல்லாம் பழகணும்.
அடிப்படையா
ஓ அடிப்படை இதெல்லாம் பழகிறது, யார் இருந்தாலும் இதெல்லாம் பழகிறது. பிறகுதான் எலக்ட்ரிக் violin மாற்றுறது.
இப்போ இது இந்த மரம் இருக்கு தானே, இதை இந்த வயலின் நான் அந்த violin மாதிரி செய்யலாம் கேட்குறேன்.
ஓ
இப்போ மரத்தை மரத்தை இது அந்த ஓ கோதியோ
கோதி எல்லாம்
போதி
செய்யலாம்.
செய்யலாம்.
ஓ அதான் கேட்குறேன். இந்த அதுக்கு கோஸ்ட் குறைய முடியுமா என்ன மாதிரி கேட்குறேன்.
அது என்ன
அப்படி இதை அதை மாதிரி செய்கிறதா?
செய்யலாம், ஆனால் சரியாக மினக்கூட அதுக்கான டெக்னிக் என்ன சொல்கிறேன், அந்த கொஞ்சம் முறையில் தெரியணும்.
ஆ
நான் முதல் முதல் வந்து அப்படி violin செய்வோம்னு தான் பிளான் போட்டேன்.
ஆ ஆ
இப்படி அன்ன ஷேப்பில் எலக்ட்ரிக் violin இல்லாமல் தனி violin மாதிரி போட்டு செய்வோம்.
தனி செய் அதைத்தான் நான் கேட்டேன். ஆ
ஆனால் செய்து போட்டு நான் எல்லாம் ஃபிட் பண்ணி போட்டு வாசிக்க சவுண்டே எனக்கு கேட்க.
ஆ சரியான இது வேற இல்லையா?
ஓ அப்போ வந்து நான் வந்து இது நினைக்கிறேன் போன போன வருஷம் அஞ்சாம் மாதம் ஏதோ இந்த வேலை தொடங்கினான்.
அந்த ம்
அப்போ எனக்கு வந்து இது சவுண்ட் கேட்கல இந்த வழியால் மைண்ட் அப்செட் ஆகி நான் அப்படியே கைவிட்டுட்டேன்.
ஆ
கைவிட்டு இவ்வளோ முயற்சி செய்த இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் செய்து இன்னும் சரி வரலைன்னு கைவிட்டுட்டேன்.
ஆ
கைவிட பிறகு வந்து கொக்குவில்ல வந்து சாம் சார்ன்னு சொல்லி violin வாசிக்கிறவர் அவர் சார், அவர் வந்து டபுள் violin செய்தார்.
ஆ ம்
அவர் வந்து டபுள் violin செய்த எலக்ட்ரிக் violin மாதிரி செய்தவர். அப்போ அவர்கிட்ட கொண்டு போய் ஒரு ஐடியா கேட்டேன், என்ன மாதிரி சார் செய்வோம் இது. அப்போ அவர் சொன்னார், நீ வந்து பிக்கப் போட்டு வாசிக்க பாரு, எலக்ட்ரிக் வயலினை மாற்றலாம்.
ம்
அதுக்கு பிறகு தான் நான் வந்து இந்த செட்டப்புக்கு மாற்றி செய்யணும்.
ம் ஆனால் இந்த மரம் வந்து கனகாலம் பாவிக்கும் தானே அந்த தகரங்களை விட.
ஓ மா பாவிக்கும். இது பிலா. நாங்கள் வந்து இப்போ கோயில் வாகனங்கள்
ஆ ஓ
ஓ
அதுக்கெல்லாம் பிலா தான் பாவிக்கும்.
இதில் தான் பாவிக்கிறதா?
ஓ பிலா கருங்காலியெல்லாம் பாவிக்கும்.
ஆ அப்போ இதில் அழிவில்லை. ஒரு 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 violin வாங்கி விட்டா கொஞ்சம் காசு கொடுத்தாவது வாங்கிட்டா அந்த கலைஞர்களுக்கு நீண்ட கால பயன்பாட்டு.
ஓ அழிவில்லை. இப்போ நாங்கள் ஸ்ட்ரிங் வாங்கிட்டா இப்போ ஒரு கலைஞர் வந்து ஒரு என்ன சொல்ற, ஒரு ஒரு மேடையில் போய் ஒரு கலைஞன் வந்து ஒரு violin கலைஞர் வந்து இப்படியான violin ஒரு வித்தியாசமான வயலினை வாசிக்க அந்த கலைஞருக்கு ஒரு மதிப்பு வேறு.
ம் ம் ம்
எல்லார்டையும் இருக்கிற violin இல்லாமல் இது என்ன புதுவிதமாக இருக்குன்னு வந்து மக்கள் ஒரு மா ஒரு ஒரு ஆச்சரியமாக பார்ப்பினா
அது கலைஞ கலை சம்மந்தப்பட்டாக்கள் இன்னும் ஆச்சரியமாக தான் பார்ப்போம் வழியில எல்லாருக்கும்.
இன்னமும் பார்ப்பினா இது என்ன இது எங்கள்கிட்ட எப்படி இருக்கு, இவர்கிட்ட
வித்தியாசமாக இருக்குது.
ஆ ஆ
எப்படி இருக்கு அப்படின்னு. அப்போ இந்த வயலினை வந்து நான் இன்னும் வந்து மெருகூட்டி வடிவு கொண்டு வர்றதுக்காண்டி இப்படியான வேலைப்பாடுகள் எல்லாம் செய்து வைக்கணும்.
வேலைப்பாடுகள்
ஓ ஒரிஜினல் வயலினுக்கு இப்படி எல்லாம் மாறி நார்மல் violin தான் மாதிரி.
ஆ சரி வரேன். ஆ நீங்களா செய்திருக்கிறீங்க.
அப்போ சில பேர் பேசினா நீ என்ன சின்ன பிள்ளைத்தனமா எல்லாம் முட்டி வச்சுட்டு. நான் சொன்னேன் அப்படி இல்லை, ஒரு கலைஞர் போய் ஒரு இடத்துல இருந்து வாசிக்க வந்து அந்த அவன் வாசிக்கிற ஒரு கலையும் வந்து மக்கள் ரசிக்கணும்.
ஆ
அதே மாதிரி அவன் வச்சிருக்கிற வாத்தியத்தையும் வந்து அந்த மக்கள் ரசிக்கணும். அப்போ இப்படியான வேலை செய்ய வந்து எல்லாரும் வந்து ஒரு வித்தியாசமா பார்க்கணும்.
ரசிக்கணும். ம்
அப்போ அதுக்காண்டி தான் நான் இப்படி இப்படியான வேலைப்பாடு எல்லாம் போட்டு செய்வேன்.
இப்போ நீங்களே ஒரு திருவிழாவுக்கு வந்து ஒரு பூசைக்கு வந்து ஒரு நிறைய திருவிழா காலம் பல பூசை இருக்குது தானே, ஒரு பூசையில் வந்து நீங்கள் வாசிக்கிறதுக்கு என்ன மாதிரி உங்களை தொடர்பு கொள்ள வேணும்?
ஆ தொடர்பு கொள்வது என்னென்னா இந்த ஃபேஸ்புக் வந்து கேஆர் சது என்ற ஒரு பேரில் இருக்கு.
ரைட்டா? ம்
அப்போ அந்த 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 அதுக்குள்ளே போய் பார்த்தீங்களா எந்த வந்து நிறைய வீடியோஸ் நீங்கள் பார்க்கலாம்.
ஆ
அதில் வந்து என் கான்டாக்ட் நம்பர், என் அட்ரஸ் எல்லாம் போட்டு ஓ எல்லாமே
எல்லாமே இருக்குது.
எல்லாமே
இருக்குது.
ஆ ரைட். அப்போ உங்களுக்கு பிரச்சனை இல்லை.
அப்போ நீங்கள் ஓ
திருப்ப சொல்லுங்க அந்த அட்ரஸ் என்ன?
கேஆர் சாது ஓ
ஏஆர் சார்
Facebook page.
ஓ Facebook page, Facebook I D தான் பேஜ் மாதிரி ஓ நம்பர் எல்லாமே.
Okay okay. அதுலேயே எல்லா நம்பர் எல்லாம் இருக்குது. தொடர்பு கொண்டா இந்த யாழ்ப்பாணத்தில் இப்போ திருவிழா காலம் தானே,
ஓ ஓ
எங்கே இருந்தாலும் போய்
தொடர்ச்சியாகவே திருவிழா தான்.
ஓ
வாசிங்க.
எங்கே எங்கேயும் போய் நீங்கள் வாசிப்பீங்க.
அங்கேயும் எங்களுக்கான என்ன சொல்கிறேன், நான் முறைப்படி படிக்காட்டியும் எனக்கான அந்த களத்தை உருவாக்கி தந்தீங்கன்னா எங்களோட எனக்கு வந்து இன்னும் ஒரு உதவியாக இருக்கும்.
ஆ ரைட் ரைட். உங்களுக்கு மோட்டிவேஷனாக
ஏனெண்டா ஓ என்னென்னா நீங்கள் எங்கட இந்த இந்த ஃபேஸ்புக்லேயே போய் பார்க்கலாம். நான் முந்தி வந்து தொடங்கி இருந்த இந்த வாசிப்புக்கும் இப்போ வந்து நான் வாசிக்கிறதுக்கும் சரியான வித்தியாசம்.
ம். ம். வித்தியாசங்கள் இருக்கு.
அதுக்கு அதை என்ன காரணம்னா எனக்கு வந்து சந்தர்ப்பங்களை உருவாக்கி தந்த எனக்கு எல்லாருக்குமே பெரிய ஒரு நன்றி சொல்லுவேன். ஏன்னா இப்படிப்பட்டவனை வளர்த்து விடணும்னு சொல்லி நிறைய பேர் தந்து தான் நான் இந்த அளவுக்கு வந்தேன்.
ஆ. ம். எல்லாருக்கும் இப்படித்தானே வசதி வாய்ப்புகள் கிடைக்கிறது இல்லை. இப்போ காசு செலவழிச்சு போய் இப்படி படிச்சு அதே நேரம் படிச்சு இப்போ இங்கே அதை கலைக்கல்லூரிகள் எல்லாமே இருக்குது, அப்படியெல்லாம் படித்து கன பேர் படித்து கொண்டிருக்கணும்.
கிடைக்கிறது இல்லை. ஓ
அப்படி வாய்ப்புகள் இல்லாத போது நீங்கள் உங்களோட வீட்டு சூழலோட சேர்ந்து இந்த கலையை மறக்காமல் இயற்கையாக உங்கள் கடவுள் தந்த அந்த கலைத்துவத்தை கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறீங்க.
ஓ மற்றது இன்னொரு விஷயம், இப்போ நான் வந்து <clears throat> நீங்கள் பார்ப்பீங்க ஃபேஸ்புக்கில் பார்ப்பீங்க, சின்ன சின்ன ரீல்ஸ் போடுறேன் நான்.
ம்.
இப்போ இன்டர்லியூட்னு சொல்லுவேன், நான் வயலின்லேயே வாசித்த பீஸுகள் வந்து நானாகவே வாசித்து போட்டிருக்கிறேன்.
ம்.
அது வந்து முறைப்படி படிக்கல, அது சும்மா அந்த கேள்வி ஞானத்தில் கேட்டு கேட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து பார்த்து வாசித்து போட்டிருக்கிறேன்.
ம். ம்.
அதை பார்த்துட்டு வந்து சில பேர் வந்து ஃபேஸ்புக்கில் எனக்கு கான்டாக்ட் பண்ணியிருக்கணும், கேட்டிருக்கணும், நீங்கள் வந்து அகாடமி ஸ்டூடெண்டோ யார்கிட்ட படித்த நீங்கள் அப்படின்ட்டு.
ம். ம். ம்.
நான் என்ன, நான் அகாடமி ஸ்டூடெண்ட் எல்லாமே இல்லை, நான் வந்து சும்மா நார்மல் ஆள் தானே. அப்போ அதை கேட்டீங்கன்னா தங்களுக்கு வந்து சினிமா சாங்ஸ் வந்து உங்களை தங்களுக்கு வந்து சொல்லி தர்றீங்களா?
ம்.
அப்போ நான் வந்து ஓமன் நான். ஆனால் அதை வந்து கேட்குற விஷயம் நேராக வந்து சொ என்ன வாட்ஸ்அப்பில் இந்த வீடியோ காலில் சொல்லி தர மாதிரி கேட்டேன்.
ம்.
அதண்டா கொஞ்சம் கஷ்டம், நேரே இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும்.
அப்ப நீங்க இப்ப யாழ்ப்பாணத்தில் இடத்துல இந்த இசைக்கல்லூரிகள் இதுல வந்து நீங்கள் கற்பிக்க போறேன்னு சொல்லி அப்படின்னு சொன்னாலும் ஓகே உங்களுக்கு
ஓகே, ஆனால் அதுக்கான சந்தர்ப்பம் இல்லை.
சந்தர்ப்பங்களா? அப்படி
ஏண்டா நான் வந்து ஓஎல் ரிசல்ட்ஸ் ஃபெயில்.
ஆ அந்த ஒரு பிரச்சனை
ஓஎல் இப்போ நான் பாஸ் பண்ணியிருந்து நான் ஃபைன் ஆர்ட்ஸுக்குள்ளே போய் இப்படியான இதுகளை வந்துருக்கேன்.
கேட்டிருக்கலாம் சந்தர்ப்பங்களோ.
இப்போ மருத நம்மளோட ஃபைன் ஆர்ட்ஸுக்குள்ளே எல்லாம் நிறைய விஷயம் இருக்குது.
ஓ இருக்கு என்ன இல்லை அது என்ன இப்போ ஓகே இதுல வியூவர்ஸுக்கோ அல்லது
இப்போ ப்ரைவேட்டாக படிக்கக்கூடிய மாதிரி அப்படி தான் வசதி இருக்கா உங்களோட கலைத்துறை
ப்ரைவேட்டாக இங்கே இல்லை, இந்தியாவில் போய் படிக்கலாம்.
இந்தியாவில்?
படிச்சு அதை இப்போ இப்போ வொக்கேஷனல் சிஸ்டம் ஸ்ட்ரீம் இருக்குது தானே.
படித்தேன்.
வொக்கேஷனல் இப்போ ஓ லெவல் ஃபெயிலோடையே எவ்வளவோ துறைகள் வந்து டெக் அதெல்லாம் படிக்கிறாங்க, வொக்கேஷனல் முறைசாரா கல்வியாக படிக்கிறாங்க.
ஆம் ஆம்
அது மாதிரி இதை இதை படிக்கலாம் அப்படின்னு
இதுக்கு வந்து இந்தியாவில் இருக்குது அப்படி படிக்கலாம்.
இந்தியாவில்,
இந்தியாவில் இருக்கு இங்கே
இந்தியாவில் வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிற ஒரு ஒரு ஸ்கூல் மாதிரி இருக்குது.
ஸ்ரீலங்கையில்
ம்.
அங்கே வந்து இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் படித்து சர்டிஃபிகேட் வாங்குறது.
ம்.
ஆனால் இங்கே அப்படி இல்லை, இங்கே சும்மா பர்சனலாக போய் தான் படிக்கணும்.
ம்.
ஆனால் கிரேட் எக்ஸாம் செய்யலாம். கிரேட் எக்ஸாமும் ஏதோ ஒரு குறிப்பிட்ட இது இதுக்கு பிறகு வந்து ஓஎல் ரிசல்ட்ஸ் கேட்கணும் வந்து ஒரு டீச்சரால் சொன்னுவான்.
ஆ.
அப்போ எனக்கு வந்து கிரேட் எக்ஸாம் வந்து எழுதுறது இன்ட்ரெஸ்ட் இல்லை. எனக்கு வந்து நான் தொடங்கினதை கச்சேரி செய்யணுன்றதுக்காண்டி.
ம்.
அப்போ நிறைய பேர் எனக்கு சொல்லிக்கணும், நீ கிரேட் எக்ஸாமை செய்யணும், எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை.
ம். இப்போ நாங்களும் வந்து இதை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு சொல்லக்கூடியது உண்டு.
ஆனால்
இப்போ நீங்கள் இந்த violin இது மாதிரி இந்த கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஒரு பெரிய நிலையில இருந்தால் இவர்களுக்கு எப்படியாவது வாய்ப்புகள் உருவாக்க முடியுமா, இவர்களை எங்கேயாவது தொடர்புபடுத்தி விட முடியுமா, அப்படியானதுகளை செய்தால் பெரிய உதவியா இருக்கும்.
பெரிய
அதை விடவும் கலைக்கல்லூரிகள் எதுவும் இப்போ பல்கலைக்கழகங்கள் இல்லாமல் வேறு ஏதாவது கலைக்கல்லூரிகள்ல இப்படி வாய்ப்புகள் violin பழக்க ஆட்கள் வேணும் என்று சொன்னா கூட நீங்கள் போகலாம். அதை ஏற்ற விருப்பம் உங்களுக்கு.
போகலாம். அந்த ஆசாரி வேலையும் செய்து கொண்டிருக்கிறீர்கள் பிரச்சனை.
ஆம் ஆம் ஆசாரி வேலையும் இந்த violin கச்சேரியும் தான் இப்போ என்ன தொழில் தொழிலோ.
அது செய் ரெண்டு செய்து கொண்டே இருக்கிறீங்க. ஆ ரைட்டு.
என்ன சொன்னா உங்களோட வாழ்வாதாரத்தை பார்க்கறதுக்கு ஏதோ ஒன்று செய்யத்தானே, தொடர்ச்சியாக செய்யத்தானே
ஆமாம்.
செய்ய
ஆனால் எனக்கு வந்து மூளை என்ன சொல்கிறது, என்ன என் விருப்பமே இதுலேயே
வேணும் நிறைய.
violin
ஓ இருக்கணும்.
இருக்கணும். அப்போ அது இதுலேயே இருக்கணுமெண்டா எனக்கு வந்து violin ப்ரோக்ராம் வந்து கொண்டே இருக்கணும்.
அதை ஓ அதை
வந்து
ஏண்டா எனக்கு வந்து இசை துறை இது வயலினை தொட்டோன்னே எனக்கு வந்து அந்த என்ன சொல்ற கொஞ்சம் மைண்ட் ரிலீஃப் மாதிரி அந்த நிறைய விஷயம் வந்து கிடைக்கிற மாதிரி அப்படி
விட்டு இதுக்குள்ள வேற ஒன்று. ஆ ஓ, அந்த விருப்பமானதை செய்யும் பொழுது தானே யாருக்கு கண்டாலும்
செய்ய எனக்கு வந்து எந்த தொழிலையும் விட இனி இதில் சரியான ஒரு இன்ட்ரெஸ்ட்.
செய்ய அந்த இன்ட்ரெஸ்ட்.
இன்ட்ரெஸ்ட் இருக்கு.
அப்போ இது வாசிக்க வந்து எனக்கு எல்லாமே கிடைச்ச மாதிரி. அப்போ அதான் இது இதுதான் மெயின் இன்ட்ரெஸ்ட்.
ம் ம்
ஆனால் நிறைய வாய்ப்பு கிடைச்சா தான் அதுக்கான இதுகள்.
அதை விட நீங்கள் சிற்பங்கள் செய்கிறதா நீங்கள் சொன்னீங்க ஏற்கனவே, அதை கொஞ்சம் காட்ட முடியும்?
ஆமாம். இது வந்து வேப்பந்தடி.
ம் இது வேப்பந்தடியே.
ஓ இது வேப்பந்தடி.
ம் இது நீங்களாக தான் இது செய்தது?
அப்போ இது வந்து என்ன நான் பற்றையில் வேலை செய்து கொண்டிருக்க வந்து இந்திய கலைஞர்கள், இந்திய சிற்பாச்சாரியார் வந்து எங்களோட பற்றையில் வேலை செய்கிறாங்க.
ஆ
ஆ
அப்போ அவ வந்து எனக்கு வந்து இப்போ சிற்பத்திலே ஆசை வந்து என்னென்னா விக்கிர கட்டையில் அடிக்கணும்னு தான் ஆசை. இதுக்கு பேர் விக்கிர கட்டை.
ம்
அப்போ அவங்கள பார்த்து பார்த்து
ம்
நானும் செய்யணும் அந்த ஆர்வத்தில் வந்து நானாவே கட்டி எடுத்து ஒருத்தரும் வந்து இது காட்டி தெரியல, நானாவே வீட்டை வச்சு அவங்கள அடிச்சே பார்த்துட்டேன் தானே.
ம் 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 ம்
அப்போ வீட்டை வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பா செய்வோம்னு கொடுத்து தான் இந்த கட்டை செய்தேன்.
ம்
இது செய்ய எவ்வளோ நாள் செய்யும்?
இது வந்து எனக்கு என்ன பொறுத்து எனக்கு வந்து ரெண்டு நாள் மூணு நாள் எடுக்கும்.
ம்
ஆனால் அவங்களபடியால் ஒரு நாள்லேயே செய்வோம்.
செய்வாங்க, பழக்கமானாக்கள் செய்வாங்க.
இது ஒரு பலகையில் செய்கிறதா?
ஓ இது ஒரு வேலையில் செய்வோம்.
ம் கொத்தி கொத்தி எடுக்கணும் என்ன அங்கால இருக்கிறது.
இது வந்து பிரேம் ஃபோட்டோ, சுவாமி பட பிரேமுக்கு வந்து நாங்கள் கீழே வந்து ஃபிட் பண்ணி சிவத்தில் ஃபிட் பண்ணுறது.
ஆ செய்கிறது. ம் இப்போ இதில் வந்து வியூவர்ஸுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய என்னென்னு சொன்னால், இருபத்தி மூன்று வயதில் இந்த வயதிலேயே இப்போ உலகம் புற போக்கில் வந்து அவர் வந்து தன் தொழில் மட்டும் இல்லாமல் எவ்வளவு தூரம் காலப்பகுதியில் அவர் வந்து விரும்பியதை செய்து கொண்டிருக்கிறார்.
எவ்வளோ போதவஸ்து அதோட என்ன
அப்போ இப்படியானவர்களை மோட்டிவேட் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒன்று செய்யலாம். இப்போ இதே பேர் நிறைய பேர் இந்த இதை பார்க்க வேணும். இந்த வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்க, அதோட சந்தர்ப்பம் கிடைக்க வேணும். மற்றது இது வந்து ஒரு இன்னும் அதாவது tamil இளைஞர்களுக்கு வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நாங்களும் இவரை போல விரும்பி ஒரு தனித்துவமான தொழிலை தாங்கள் பெற்றுக்கொள்ளணும் என்று சொல்லி, அதற்காக நீங்கள் நிறைய பேருக்கு கலைத்துறை சம்பந்தப்பட்டது மட்டுமில்லை, எல்லாருக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ண சொல்லித்தான் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
தனி பெற்றுக்கொள்ளணும். இதோட வேலை இல்லாத ஆட்களும் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
யாழ்ப்பாணத்திலேயே இந்த இளம் வயதில் வந்து தனி குரூப்பாக வச்சு ஒரு ப்ரோக்ராம் செய்கிற ஒரு ஆள் மட்டும் நான் மட்டும்தான் சொல்லலாம்.